ராமாயணத்துல காமமும் விதியும் எப்படி வேலை செய்யுது தெரியுமா? வணக்கம். இன்னைக்கு ராமாயணத்தை ஒரு புதிய நோக்குல பார்க்க போறோம். ராமனோட கதையில சிம்பிளா சொன்னா காமமும் விதியும் தான் ஒவ்வொரு திருப்பத்துக்கும் காரணம். அப்படின்னா ராமாயணம் ஒரு லவ் ஸ்டோரி கிடையாது, அது ஒரு மாயை ஸ்டோரி. தசரதன் மற்றும் கைகேயி. முதல்ல பார்த்தோம்னா தசரதர் 3 மனைவிகள் இருந்தும் கைகேயி மேல தனி காம இச்சை. அந்த ஆசைதான் அவன் அறிவை பறிச்சு போட்டுச்சு. 2 வரம் கொடுத்தாரு. அதனால தான் ராமன் காட்டுக்கு போனார். இதெல்லாம் சாதாரணமா நடந்தது இல்லப்பா, ஆசை மூடி விதி வேலை செய்தது. பட்டாபிஷேகம் நிறுத்தம். ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறதுக்கு நிமிஷம் முன்னாடி ஒரு பெண் ஆசை மாயை தடையாயிற்று. யாரு? கைகேயி. அவளை இந்த ஆசை தூண்டினது யாரு? விதி தான். சீதா மாயா. ராமன் சீதையை ரொம்ப ஆசையா நேசிச்சார். அவள் சொன்ன மாயைமான் அழகான மான் நு சீதையை பார்த்து ஆசைப்பட்டு பின்தொடர்ந்தார். லக்ஷ்மணன் சொன்னான், அண்ணா, இது விதியால் வந்தது. ஆனா ராமன் அறிவு மறந்தாரு. அதுதான் ஆசை மேல ஆசை. இதுவே கதை முன்னே போனது. சீதா மற்றும் லக்ஷ்மணன். மாரீசன் ராமனா கத்தின போது லக்ஷ்மணன் சொன்னான், இது பொய்க்குரல். ஆனா சீதைக்கு காம ஆசை மூடியிருக்கு. தரிசனம் பண்ணணும் ராமனையே. அதனாலே அவளே லக்ஷ்மணனை அடிச்சு தூற்றுகிறாள். பாவம், விதி தான் ஆட்டம் பண்ணுது. சூர்பனகை மற்றும் ராவணன். அடுத்தது சூர்பனகை. ராமனையும் லக்ஷ்மணனையும் பார்த்து ஆசைப்பட்டா மூக்கு அருந்துச்சு. அவளோட காம ஆசை தான் ராவணன் வரைக்கும் பாய்வதுக்கு பாதை அமைச்சுது. சூர்பனகை சொன்னது போல சீதை ஒரு அழகி, அவ்வளோ தான். ராவணன் ஆசைப்பட்டான், சீதையை கடத்தினான். மகா ஈஸ்வர பக்தனும் இருந்தவன். ஆனா மாயை மேல அடிமையாயிட்டான். சுக்கிரீவன் மற்றும் வாலி. வாலிக்கும் சுக்கிரீவனுக்கும் காமமும் அதிகார ஆசையும் தான் பிரச்சனை. வாலி தம்பியையும் அடிச்சு அவன் மனைவியையும் ஆசைப்பட்டான். இதெல்லாம் யாரால வந்தது தெரியுமா? மாயை, ஆசை, விதி. பட்டாபிஷேகம் மற்றும் வசிட்டர். ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடத்த வர்றது யாரு தெரியுமா? வசிட்டர். பிரம்மரிஷி பா, முக்காலமா உணர்ந்தவங்க. அவங்க சொன்ன நாளும் தெய்வீகமாக ஆமா, ஆனா நடக்கல. ஏன்? அது தான் விதி. அதுவே வலிமை. அதனாலதான் ஞானிகள் சொல்றாங்க, எல்லாமே சிவனோட கட்டளை, அவரால தான் நடக்குது. நம்ம மனசுல கோபம், ஆசை, பாசம், காமம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இறைவன் அருள் நம்மளை எப்போதும் விட்டு வைக்காது. விசுவாமித்திரர் கதை. விசுவாமித்திரர் 12 வருஷம் தவம் இருந்தாரு. அந்த நேரத்துல தான் மேனகா அவள மாயையா வந்தாங்க. தவம் போயிடுச்சு. மீண்டும் தவம், இந்த முறை கடுமையானது. அவங்க பிரம்மரிஷி பட்டம் பெற்றதை நினைச்சு பாரு. அவள் வந்தா கூட இவர் மனசுல விஷயம் மாறலை. அவனால தான், அவன் அருளால தான் சிவனோட பாதம் வணங்கினாரு. அப்பதான் உண்மையான ஜெயம் கிடைக்கும்.
முடிவுல நாம என்ன புரிஞ்சுக்கணும் தெரியுமா? அறிவும் புகழும் அரச வீற்றும் ஈஸ்வர பக்தியும் இருந்தா கூட விதி, காமம், மாயை இதெல்லாம் சரியான நேரத்துல வந்தா அருளுக்கு தடையாகத்தான் இருக்கும். அதனால நாம நல்லது செய்யணும், மனதை தூய்னா வச்சுக்கணும், இறைவன் பாதத்தில் மனதை வைக்கணும். அப்பதான் மாயை கடந்து அருளை அடைய முடியும்னு ராமாயணம் நமக்கு சொல்லுது. இதெல்லாம் புரிஞ்சா ராமாயணம் கதை இல்ல, நம்ம வாழ்க்கை தான். நன்றி. ஆட்பெரும் ஜோதி ஆட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை ஆட்பெரும் ஜோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க அபிப்பிராயம் சொல்லுங்க.